THAMARAI TAMIL செய்திகள் வாசிப்பது நிஷா. பாபநாசம் அருகேராமனுஜபுரம் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம். திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகேராமனுஜபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ பால விநாயகர், ஸ்ரீ திரௌபதி அம்மன், ஸ்ரீ மாணிக்க நாச்சியார் ஆலயத்தின் குடமுழுக்கை முன்னிட்டு திருப்பணிகள் நடைபெற்று யாகசாலையில் நான்கு கால பூஜையுடன் தொடங்கப்பட்ட கும்பாபிஷேக விழாவில் வாஸ்து சாந்தி, கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம் உள்ளிட்ட யாக பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மேளதாளங்கள், வாத்தியங்கள் முழங்க சிவாச்சாரியர்கள் புனித நீர் கலசங்களை சுமந்து கோவிலை சுற்றி வலம் வந்தனர். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ பால விநாயகர், திரௌபதி அம்மன், மாணிக்க நாச்சியார் உள்ளிட்ட பரிகார தெய்வங்களின் ராஜகோபுரத்தின் கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் வெகு வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழாவில் ராமானுஜபுரம் கிராம மக்கள், திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.